பொருள் ஆசையே எல்லா தீமைகளுக்கும் ஆணிவேர். ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பத்தாவது வசனம். எல்லாருக்கும் பண ஆசை இருக்குல்ல, இது போதும் அப்படின்ற எண்ணம் எல்லாருக்கும் வருமா? போதும் என்ற மனம் அது நமக்கு எல்லாருக்குமே வராது இல்லையா? நமக்கு ஒண்ணு கிடைத்தால் இன்னொன்னு கிடைச்சா நல்லா இருக்கும் அப்படின்ற எண்ணம் தான் நமக்கு எல்லாருக்குமே இருக்கும். ஏன்னா அது நம்ம பழக்கப்பட்டிருக்கிறோம். அப்படி என்றால் நமக்கு என்னைக்குமே திருப்தியான வாழ்க்கை நமக்கு வராது. ஐயோ எனக்கு என் வாழ்க்கையில போதுங்க, எனக்கு இது நான் எனக்கு கடவுள் எனக்கு கொடுத்துருக்கிற இந்த லைஃப்ல நான் போதும் அளவுக்கு நான் வாழ்ந்துட்டேன், எனக்கு போதும் அப்படின்ற எண்ணம் நமக்கு என்னைக்குமே வராது. அப்படி என்றால் இந்த மாதிரி நமக்கு என்னைக்கு வருதோ அன்னைக்குதான் நாங்க நம்ம வந்து உண்மையிலேயே அந்த கடவுளுடைய அந்த இறையாட்சியை நம்ம முழுமையா அனுபவிக்கிறவங்களா இருக்க முடியும். ஏன்னா இந்த உலகத்துல நம்ம வந்திருக்கிறோம், நம்ம போகும்போது ஒண்ணும் எடுத்துட்டு போக கிடையாது. நம்முடைய சந்ததிகள் நம்ம சேர்த்து வைக்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா அவங்கவுங்க இன்னைக்கு எல்லாமே ஓரளவுக்கு நவீன காலத்துல இருக்கிறோம். நல்ல கல்வி கிடைச்சா போதும், அந்தந்த பிள்ளைங்க அவங்கவுங்க சொந்த கால நிக்கிற அளவுக்கு எல்லாருக்குமே ஞானம் இன்னைக்கு இருக்கு. பிள்ளைங்களுக்கு எல்லாம் யாருக்கும் நம்ம வந்து சேர்த்து வைக்கணும் அவசியம் கிடையாது. அவங்கவுங்க அவங்களுக்கு அந்த திறமை இருக்கு பிள்ளைகள் வாழ்வதற்கு. நாம சேர்த்து வைக்கணும்னு அவசியம் யாரையும் நம்பி யாருமே இன்னைக்கு இல்லை. அப்போ நாம என்ன செய்யறோம்னா, நாம எல்லாருக்காகவும் நம்ம சேர்த்து சேர்த்து வச்சு வச்சு நாமளும் அதை அனுபவிக்காம நம்ம நமக்கு அதை நம்ம அதை குறித்தே நம்ம ஒரு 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 ஒன்று சேர்த்துக்கணும்னா நம்ம பல வீடு வீடுகள் சேர்க்க வேண்டியது. இப்போ ஒரு காரு ரெண்டு காரு, அப்போ நமக்கு தேவைக்கு மேல தேவை அதிக அதிகமாக நம்ம சேர்க்கிறது. இதனால பல நோய் நொடிகள் வருது. அப்போ இந்த ஆசை என்பது பேராசையா மாறி போகுது. அப்போ பேராசையா வர்றதுனா அப்போ போட்டிகள், பொறாமைகள், அப்போ இதெல்லாம் நமக்குள்ள வர ஆரம்பிக்குது. அப்போ அது இந்த இந்த மாதிரி வரும்போது கிறிஸ்துவின் அன்பை நம்ம எல்லாம் நிம்மதி எல்லாத்தையும் நம்ம தொலைத்து போய் எத்தனையோ வருடங்கள் நாம வா மாறிட்டோம். எத்தனையோ வருஷம் நமக்கு நிம்மதி இல்லாம காலங்களை நம்ம வாழ்ந்துட்டோம் அவசர உலகத்துல. அதாவது ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சந்தோஷம் இன்னைக்கு யாருக்கிட்டயுமே கிடையாது. இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த நட்புறவு இப்ப யாருக்கிட்டயுமே கிடையாது. யாருக்கிட்டயுமே நம்ம அன்பா சந்தோஷமா மனம் திறந்து பேசி கலகலப்பா வாழ்ந்த காலங்கள் இப்ப இல்லை. எப்ப பாரு நம்ம இன்னைக்கு ஒரு மெக்கானிக்கல் லைஃப்ல, மிஷின் லைஃப்ல தான் நம்ம இன்னைக்கு ஷெட்யூல் போட்டு அவசர உலகத்தை வேக வேகமாய் ஓடிட்டு பயணித்துட்டு இருக்கிறோம். அப்படின்னா இந்த மாதிரி ஒரு காலங்கள் எப்போ மாறும்? மனித நேயமற்ற உலகத்துல இருக்கிறோம். இப்போ மனித நேயம் தான் எனக்கு ஒரு ஞாபகம் இருக்கு. என்னன்னா, இந்த ஒரு பாட்டி, வயதான பாட்டி என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, ஒரு அவங்க வீட்டு தோட்டத்துல எலுமிச்சை பழம் மரம் நிறைய இருக்கு. அப்போ அதை என்ன செய்யறாங்க, கூடையில பறிச்சு கொண்டு போய் தெருவுல வித்துட்டு இருப்பாங்க. அப்போ ஒரு ஒருத்தர் வந்து அந்த ஊர்ல இருந்து ஒரு பெரிய மனுஷன், அவர் என்ன செய்யறாரு, அந்த வயதான பாட்டி கிட்ட போயிட்டு, பாட்டி உங்களுக்கு வயசாயிருச்சு, நீங்க தினமும் இந்த எலுமிச்சை பழம் வந்து தூ-, தலை மேல சுமந்துட்டு போயிட்டு கூவி கூவி வித்துட்டு இருக்கிறீங்க, இதெல்லாம் என்னத்துக்கு இந்த வேலை பண்ணிட்டு இருக்கிறீங்க, நீங்க பேசாம என் தோட்டத்துல இருந்து வேலை செய்யுங்க, நான் உங்களுக்கு மாதந்தோறும் வருமானம் தரேன், நீங்க நிம்மதியா இருக்கலாம் இல்லையா, என்னத்துக்கு நீங்க நடந்து உங்க உடம்ப நீங்க ஏன் கெடுத்துக்கிறீங்க அப்படின்னு சொன்னார். இது நியாயமான ஒரு விஷயம்தான். அந்த மனுஷன் சொன்னது ஒண்ணும் தப்பு இல்லை, அந்த முதியவர் நல்லா தான் சொன்னார். ஆனா அந்த அம்மா சொன்னதுதான் பெரிய ஆச்சரியம். என்ன சொன்னாங்கன்னா, ஐயா என் வீட்டு தோட்டத்துல ஒரு ஐந்தாறு எலுமிச்சை பழம் மரம் இருக்கு, நிறைய காய்க்குது தினந்தோறும், நான் இதை பறித்து எடுத்துட்டு வந்து வைக்கிறதால ஒரு பழம் நான் எனக்கு வந்து ஐந்து ரூபாய்க்கு விற்கிறேன், நல்லா பெரிய பழம். அப்ப நான் என்ன செய்யறேன்னாக்கா நாலு ரூபாய் எனக்கு போதுமானதா இருக்குது, நான் அதுக்குரிய எனக்குரிய உணவுக்காக நான் அதை எடுத்துக்குவேன், ஒரு ரூபாய் மீதி பண்ணிக்குவேன், ஒரு பழத்துல வர ஒரு ரூபாய் நான் எடுத்துருவேன். அப்போ எனக்கு எத்தனை பழம் விற்குதோ அந்த அத்தனை ஒரு ரூபாய் நான் எடுத்துட்டு எங்க எங்க ஊர்ல இருக்கிற அத்தனை குழந்தைங்களுக்கும் நான் என்ன பண்ணுவேன்னா தின்பண்டங்களை வாங்கிட்டு போய் கொடுப்பேன். இப்போ நான் வேலை நான் என்னுடைய அஹ், வியாபாரம்லாம் முடிச்சுட்டு போகும்போது எல்லா குழந்தைங்களும் எங்க வீட்டு திண்ணையில வந்து உட்கார்ந்துருக்கோங்க, எங்க வீட்டு வாசல்ல நிற்கும், இந்த பாட்டிமா வராங்க ஏதாவது எனக்கு வாங்கிட்டு வந்திருப்பாங்கன்னு அவரோட குழந்தைங்க வந்து நிற்கும், அந்த குழந்தைங்களுக்கு நான் கொடுப்பேன். அடுத்து எனக்கு நான் இந்த தினமும் தலையில சுமந்துட்டு போயிட்டு வர்றதுனால நானே எனக்கு முதலாளியா இருக்கிறேன், நடக்கிறதுனால எனக்கு உடல்ல வந்து எனக்கு வலு வலுவு கிடைக்கிறது, பலம் கிடைக்கிறது. அப்போ எனக்கு ஒரு எக்ஸசைஸ் கிடைக்குது. அப்போ நானே முதலாளியா இருக்கிறேன், நான் எங்கேயோ போய் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு அந்த அம்மா சொன்னாங்க. அப்போ எ- நான் யாரையும் நம்பி நான் இருக்கிறேன், என்னுடைய என்னுடைய எனக்கு வருகின்ற வருமானம் எனக்கு போதும், எனக்கு இது நிறைவா இருக்கிறேன், சந்தோஷமா இருக்கேன், நான் நாலு பேருக்கு உதவி செய்யற அளவுக்கு என்னை கடவுள் வச்சிருக்கிறார். பாருங்க, போதும் என்ற மனம் படைத்த அந்த அம்மாவை நினைத்து அந்த முதியவர் பெரியவர் வாய் அடைத்து போய் நின்னாராம். இன்னைக்கு நாமும் அஹ், நமக்கு வருகின்ற வருமானம் போதும் என்ற மனதோடு நிறுத்திடுறது மட்டுமில்ல, நாலு பேருக்கு உதவியாக நாலு பேருக்கு நல்லது செய்யுமா நான் நினைக்கும் போது நிச்சயமாய் கடவுள் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார். இதை நீங்க லைஃப்ல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்க. ஒருத்தர் நீங்க ஒரு ஏழை பிள்ளைக்கு கல்வி கொடுத்து பாருங்க, அதோடைய பலன் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு ஒருத்தருக்கு மருத்துவ செலவு செஞ்சு பாருங்க, அதோடைய பலனை நீங்க நிச்சயமா அனுபவிக்கிறீங்க. அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அப்ப நாலு பேருக்கு உணவு கொடுத்து பாருங்க, அதோடைய பலன் நிச்சயமாய் நீங்க அனுபவிப்பீங்க. நாலு பேர் நல்லது செய்வதன் வழியாக கடவுளை நீங்க நிச்சயமாய் காண முடியும். இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குவீங்களா? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இதனால் எங்களுக்கு ஆசீர்வாதமாமே கிருபை தான். மீட்பர் இயேசு ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுள். ஆமென்.